சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வீட்டு வாசலுக்கே வரும் மினி பஸ், இவ்வளவுதான் கட்டணம், கொண்டாடும் மக்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேருந்து வசதி இல்லாத குக்கிராமங்களையும் நகர்ப்புறங்களையும் இணைக்கிறது. நூறுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை உள்ள கிராமங்களுக்கு மினி பஸ் சேவை விரிவாக்கப்பட்டு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலான வழித்தடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பெண்கள், முதியவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு அருகிலுள்ள ஊர்களுக்கு செல்ல எளிமையான மற்றும் மலிவான போக்குவரத்து வசதியை வழங்குகிறது. அந்த வகையில் மினி பேருந்தில் கட்டணமும் தனியார் பேருந்தோடு ஒப்பிடுகையில் குறைவாக உள்ளது. மேலும் இதற்கு முதல் நான்கு கிலோமீட்டர் நான்கு ரூபாயும், நான்கு கிலோமீட்டர் முதல் ஆறு கிலோமீட்டர் வரை ஐந்து ரூபாயும், ஆறு கிலோமீட்டர் முதல் எட்டு கிலோமீட்டர் வரை ஆறு ரூபாயும், எட்டு கிலோமீட்டர் முதல் பத்து கிலோமீட்டர் வரை ஏழு ரூபாயும், பத்து கிலோமீட்டர் முதல் பன்னெண்டு கிலோமீட்டர் வரை எட்டு ரூபாயும், பன்னெண்டு கிலோமீட்டர் முதல் பதினான்கு கிலோமீட்டர் வரை ஒன்பது ரூபாயும், பதினான்கு கிலோமீட்டர் முதல் இருபது கிலோமீட்டர் வரை பத்து ரூபாயும், இருபது கிலோமீட்டர் முதல் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் வரை பதினோரு ரூபாயும் வசூலிக்கப்பட்டு வருகிறது. குறைவான கட்டணத்தில் மினி பேருந்துகள் இயக்கப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த பயன் அடைந்து வருகிறார்கள். மேலும் தமிழகத்தில் மினி பேருந்து திட்டம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி தனியார் பேருந்துகளை அரசுடைமையாக்கி tamilnadu முழுவதிலும் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் அரசு போக்குவரத்து கழகங்களை உருவாக்கினார்கள். பேருந்து வசதிகள் கிடைக்காத குக்கிராம பகுதி மக்களுக்கும் பேருந்து வசதி கிடைக்கத்தக்க வகையில் மினி பஸ் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் ஏற்படுத்தப்பட்டது. மினி பஸ் திட்டம் தொடர்பான தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் வழக்கு ஒன்றில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று tamilnadu முழுவதும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. அக்கூட்டங்களில் பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து தொழில் சார்ந்த பல்வேறு தரப்பினர் தெரிவித்த ஆலோசனைகள் அடிப்படையில் புதிய விரிவான மினி பஸ் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறித்து இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அறிவிக்கப்பட்டது. தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கில் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வெளியிடப்பட்ட அறிக்கையில் மறுபடியும் தேவையான திருத்தங்கள் செய்யப்பட்டு இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அறிவிப்பின்படி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மினி பஸ் இயக்கப்படும் என்றும் முக்கிய அரசு அலுவலகங்கள், மருத்துவமனைகள் போன்ற இடங்களுக்கு சென்று பொதுமக்களை இறக்கிவிட ஏதுவாக மேலும் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை மினி பஸ்களை இயக்கிடவும் வழிவகை செய்யப்பட்டது. இதன்படி மூவாயிரத்தி நூற்றி மூன்று வழித்தடங்களில் உள்ள தொண்ணூறாயிரம் கிராமப்புறங்களில் வசிக்கும் ஏறத்தாழ ஒரு கோடி மக்கள் பயன்பெறத்தக்க வகையில் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.